நம்ம மனசு எப்பயுமே நம்ம பேச்சு கேட்காம ஓடிக்கிட்டே இருக்குதுல்ல, அது எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு நமக்கு தெரியல. இப்படிதான் மனக்குழப்பத்துல இருந்த ஒருத்தன் அதை சரி பண்ணிக்க ஒரு குருவை போய் சந்திச்சான்.
ஐயா, என்னோட மனசு ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்குது. நிறைய எண்ணங்கள் என் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்குது. என்னால் அதை நிறுத்த முடியல. ஒரே குழப்பமா இருக்குது. இது எப்படி சரி பண்றது?
சரிப்பா, அன்றாடம் உன் வாழ்க்கையில் நீ என்ன பண்ற அதை நீ என்கிட்ட சொல்லு.
ஐயா, you know, காலைல எந்திரிச்ச உடனே காஃபி வித் மீ அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுவேன். அப்புறம் டின்னர், லஞ்ச், சப்பர் எல்லாத்துக்குமே ஸ்டேட்டஸ் தான். ஸோ தூங்கும்போது பெட் வித் மீ அப்படின்னு ஸ்டேட்டஸ் போட்டு உடனே தூங்கிடுவேன். நான் என்ன செஞ்சாலும் அது சோசியல் மீடியால ஸ்டேட்டஸை போட்டுருவேன்.
இதை அமைதியாக கவனிச்சுட்டு இருந்த குரு, தம்பி நீ அந்த ஸ்டேட்டஸ்ன்னு சொல்றிய, அதை போடாம நிறுத்த முடியுமா, இல்லை கம்மியாவது பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு.
ஓ நோ, இந்த ஸ்டேட்டஸ் போடுறதுல நிறுத்தினா என்னோட ஸ்டேட்டஸ் என்ன ஆறுது? என்னை பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க?
சரிப்பா, இப்போ நான் உனக்கு ஏதாவது தியானம் சொல்லித்தரேன், அதை நீ டெய்லி பயிற்சி செய்ய முடியுமா? தியானத்தை தினமும் பயிற்சி செய்ய செய்ய உன்னுடைய மனசு படிப்படியாக அமைதி அடையும்.
You mean meditation? ஐயா, எனக்கு தியானம் பண்றதுக்கெல்லாம் நேரமே இல்லை. இன்னொன்று, நான் Meditation பண்றதை பார்த்தா எல்லாரும் என்ன சாமியார் நினைக்க மாட்டாங்க?
<laughs> தம்பி, அப்போ உனக்கு என்ன பண்ணணுங்கிறத நீயே சொல்லியிருப்பா. எதுக்கு என்கிட்ட வந்த? உனக்கு இப்போ நான் என்ன செய்யறது?
ஐயா, ஸ்மாலா லிட்டில் திங்ஸ், இந்த மந்திரம் மாதிரி ஏதாவது எனக்கு சொல்லித்தர முடியுமா?
தம்பி, இதுக்கு முன்னாடி நீ தியானத்தை முயற்சி செஞ்சு பார்த்துருக்கியா?
ஓ, ஒன்ஸ் இந்த யூடியூப் பார்த்து ட்ரை பண்ணேன். நிறைய எண்ணங்கள் என் மண்டைக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதனால
அதோட அதை நிறுத்திட்ட. ஓ அப்படியா? இது ஒரு குருவோட துணை இல்லாம ஆரம்பத்துல தியான பயிற்சி செய்யும்போது எல்லாருக்கும் இது நடக்கிறது தான். ஆனா ஒரு குருவோட துணையோட நீ தியான பயிற்சியை முறையா கத்துக்கிட்டு அதை பயிற்சி பண்ணன்னா மனசு சாந்தம் அடையும்.
தியானம் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ப்ளீஸ் ஏதாவது மந்திரம் எனக்கு சொல்லித்தாங்க, அதை வச்சு என் மனசு நான் அமைதியாக்கிக்கிறேன்
அப்படின்னு சொன்னான். இதுக்கு மேல இவங்கிட்ட பேசி புரிய வைக்க முடியாதுன்னு முடிவு செஞ்ச குரு, சரிப்பா இப்ப நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், ஆனா அது நீ டெய்லி பத்து நிமிஷமாவது அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் காதுல அந்த மந்திரத்தை சொன்னாரு. அவன் ரொம்ப சந்தோஷமாயிட்டான்.
ஓ, நன்றி ஐயா. தினமும் நான் அந்த மந்திரத்தை கண்டிப்பா சொல்றேன்.
குரு சொன்னாரு, ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, நீ நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ. இந்த மந்திரத்தை சொல்லும்போது சோசியல் மீடியால ஸ்டேட்டஸ் போடுறத பத்தி நீ நினைக்கவே கூடாது. உன்னுடைய Mobile நீ தொடவே கூடாது. இதை நீ செய்யலைன்னா அந்த மந்திரம் பலிக்காது.
ஓ அப்படியா? நான் மந்திரம் சொல்லும்போது ஸ்டேட்டஸ் போடாமல் இருக்க முயற்சி பண்ணுறேன்.
குரு மறுபடியும் சொன்னாரு, நீ அந்த ஸ்டேட்டஸ் போடுறத பற்றி நினைச்சேன்னா அந்த மந்திரம் பலிக்காது. அதனால மந்திரம் சொல்லும்போது மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த மந்திரத்தில் மட்டும்தான் உன் கவனம் இருக்கணும்
நீங்கள் கவலைப்படாதீங்க, ஸ்டேட்டஸை பற்றி நான் நினைக்கவே மாட்டேன். மந்திரத்தை நான் கரெக்டாக சொல்லுவேன்
அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவன் கிளம்புனான். அவன் வீட்டுக்கு வந்த உடனே சந்தோஷமா ஒரு இடத்துல உட்காந்து அந்த மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துல அவனுக்கு அந்த குரு சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. ஸ்டேட்டஸை பத்தி நினைக்காதப்பா.
Status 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 status.
Status. இதை யோசிச்ச அடுத்த கணமே அவன் மனசுல ஸ்டேட்டஸ் போடுறத பத்தின எண்ணங்களை வர ஆரம்பிச்சது.
ஐயோ, இன்னைக்கு நம்மளை பற்றி எந்த ஸ்டேட்டஸும் போடவே இல்லையே, நம்ம வியூவர்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க?
இப்படி அவன் சோசியல் மீடியால ஸ்டேட்டஸ் போடுறத பத்தி நினைச்ச உடனே அவனுடைய மைண்ட் ஃபுல்லா ஸ்டேட்டஸ் பத்தின எண்ணங்களால நிரம்பி வழிஞ்சுது. அவன் அந்த எண்ணங்களை புறக்கணிக்க ட்ரை பண்ணான்.
ஐயோ, இது என்ன கொடுமை, மண்டை ஃபுல்லாக ஒரே ஸ்டேட்டஸாக சுத்துதே. போ, இப்போ நான் மந்திரம் சொல்லணும், நான் மந்திரம் சொல்லணும்.
ஆனா அவன் அந்த எண்ணங்களை புறக்கணிக்க புறக்கணிக்க அதனோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போச்சு. அவன் மனசு ஃபுல்லா சோசியல் மீடியா ஸ்டேட்டஸா சுத்த ஆரம்பிச்சுது.
ஓ, இந்த மந்திரத்தை சொன்னா ஸ்டேட்டஸ் பற்றின Thoughts ஆக வரும்னு தெரிஞ்சு அந்த குரு ஏன் எனக்கு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தாரு
அப்படிங்கிற எண்ணம் அவன் மனசுல ஓட ஆரம்பிச்சது. அவன் உடனே போய் குளிச்சுட்டு வந்து மறுபடியும் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சான். திரும்ப திரும்ப அவன் மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க அவன் மைண்டு ஃபுல்லா அந்த ஸ்டேட்டஸ் பத்தின எண்ணங்களே வர ஆரம்பிச்சது. அன்னைக்கு முழு நாளும் அவன் மனசுல ஸ்டேட்டஸ் பத்தின எண்ணங்களே இருந்தது. அன்னைக்கு இரவு நிம்மதியா கூட அவனால தூங்க முடியல. தூக்கம் வராம பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டான். விடிஞ்ச உடனே அவன் அந்த குருவை போய் பார்த்தான். அவர்கிட்ட எல்லாத்தையும் சொன்னான்.
நீங்கள் என்ன மாதிரியான மந்திரத்தை எனக்கு சொல்லி கொடுத்தீங்க? என் மண்டை ஃபுல்லாக ஸ்டேட்டஸ் பற்றின எண்ணங்களே ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது என்னை இதுல இருந்து வெளியே கொண்டு வாங்க.
சரிப்பா, இப்ப நீ என் முன்னாடி கொஞ்ச நேரம் அமைதியா கண்ணை மூடி உட்காரு. நீ எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாம், அமைதியா இருந்தாலே போதும். அவனும் அந்த குரு முன்னாடி அமைதியா உட்கார்ந்திருந்தான். என்ன ஒரு ஆச்சரியம்! கொஞ்ச நேரத்துல எண்ணங்கள் வர்றது நின்று போயிருச்சு. அவன் மனசு அமைதியாக ஆரம்பிச்சிருச்சு.
It's a miracle. ஐயா, எப்படி என் மனசு அமைதியாச்சு?
தம்பி, நம்ம மனசோட இயல்பை பத்தி நான் உனக்கு சொல்றேன். நாம நம்ம மனசை ஒரு நாளும் கட்டுப்படுத்தணும்னு நினைக்க கூடாது. நீ மனசோட சண்டை போட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து எண்ணங்களை அடக்க முயற்சி பண்ணா அது இன்னும் வலிமையாயிரும். உன்னோட மனசை நீ அடக்க நினைச்சன்னா அது அலையும். அதை அறிய முயற்சி பண்ணாதான் அது அடங்கும். தவறு செய்யறதும் உன்னோட மனசு தான். அந்த தவறை இனிமேல செய்யவே கூடாதுன்னு தீர்மானிக்கிறதும் உன்னோட மனசு தான். நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரிப்பா. அது நொடிக்கு நொடி ஒவ்வொரு இடத்துக்கும் தாவிக்கிட்டே இருக்கும். இப்போ கூட நீ பாரு, இங்கே இருக்கும்போது உன் மனசு ஸ்டேட்டஸ் போடுறத பற்றியோ இல்லை வேற எதையாவது பற்றியோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். அது விழிப்புணர்வா இந்த கணத்துல இல்லாம அது எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. எண்ணங்களை நிறுத்த முயற்சி செஞ்சோம்னா அது இன்னும் அதிகமாகிட்டே இருக்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு நொடிக்கும் உன்னோட எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இதை கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனித்து பார்த்தேன்னா உனக்கு புரியும். அதனால் எப்பயுமே எண்ணங்கள் பின்னாடி ஓடாமல் அமைதியாக விழிப்புணர்வோட ஒரு இடத்துல உட்காந்து அந்த எண்ணங்கள் நீ கவனிக்க ஆரம்பிச்சேன்னா உன் மனசு தன்னால் அமைதியாயிரும். ஆனால் வர்ற எண்ணங்களை கவனிக்கணும்னா அதுக்கு நீ தினமும் தியான பயிற்சி பண்ணணும். அப்படி நீ எண்ணங்களை கவனிக்கும்போது அது ஓடி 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 ஒரு அளவுக்கு மேலே எண்ணங்களற்ற நிலை வந்துடும். இதை தான் மனமற்ற நிலைன்னு சொல்கிறோம். இந்த நிலையில தான் உன்னுடைய மனசு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்.
வாவ், நன்றியா. நான் அந்த தியான பயிற்சியை முறையாக கற்றுக்கிட்டு தினமும் பயிற்சி செய்கிறேன்.
அப்படின்னு சொன்னான். குரு அவனை வாழ்த்தி வழி அனுப்பி வச்சார். இப்படிதான் நம்ம வாழ்க்கையில அன்றாடம் ஏற்படுற பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம நாமளும் போராடிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு சோசியல் மீடியால தேவையில்லாத நிறைய விஷயங்களை குப்பைகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாம என்ன பார்க்குறோமோ, நம்ம என்ன கேட்குறோமோ, எது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அது சம்பந்தமான எண்ணங்கள் தான் நமக்கு அதிகமா வரும். நிறைய தேவையில்லாத விஷயங்களை பார்க்கும்போது நிறைய எண்ணங்கள் சேர்ந்து மனசு அழுத்தமா மாறும். நிறைய நல்ல விஷயங்களும் அதுக்கு ஈக்குவலான கெட்ட விஷயங்களும் இன்னைக்கு சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு. இது நம்மளுடைய மனசை பாதிக்காம இருக்கிறதுக்கான முயற்சியை நாம தான் செய்யணும். நமக்கு ஏற்படுற இந்த மன அழுத்தங்களால முடிவெடுக்கிற திறமையும் நமக்கு இல்லாம போயிடுச்சு. நீங்க என்ன பார்க்கணும், நீங்க என்ன கேட்கணும், நீங்க என்ன செய்யணுங்கிற முதற்கொண்டு இன்னைக்கு யார் யாரோ டிசைட் பண்ற நிலைமைக்கு நாம வந்துட்டோம். நமக்கு வர்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த எண்ணங்கள் தான் காரணம்ன்ட்டு நிறைய பேருக்கு புரியறதில்லை. நமக்கு வர்ற எண்ணங்களை சரி பண்ணாலே எல்லாமே சரியாகும். எண்ணங்கள்ல பாசிட்டிவ் நெகட்டிவ்னு எதுவுமே கிடையாது. வர்ற எண்ணங்கள் நமக்கு பிடிச்சிருந்தா அது பாசிட்டிவ், நமக்கு அது பிடிக்கலன்னா அது நெகட்டிவ். ஆனா நமக்கு வர்ற எண்ணங்கள் எந்த விதமான உணர்வுகளை நமக்கு தருது, அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு சந்தோஷமான உணர்வுகளை தந்தா அதை நேர்மறை எண்ணங்கள்ன்றோம். அதுவே துக்கமான உணர்வுகளை தந்தா அதை எதிர்மறை எண்ணங்கள்னு சொல்றோம். இதுல எந்த விதமான எண்ணங்கள் வந்தாலும் மனசு அமைதியா இருக்காது. எண்ணங்களே அற்ற நிலைதான் அமைதியான நிலை. மனுஷன் உயிரோட இருக்கிற வரைக்கும் எண்ணங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். மனம்ங்கிற கருவி இயங்கணும்னா அதுக்கு எண்ணம்ங்கிற சார்ஜ் தேவைப்படுது. சிலர் எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது ஏதாவது வேலையை செஞ்சு அதுல இருந்து வெளியே வர முயற்சி பண்ணுவாங்க. இப்படி முயற்சி செய்யறது அந்த நேரத்துக்கு வேணா சரியா இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா நீங்க எப்ப அமைதியா இருக்கீங்களோ அப்ப மனசு தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அடக்கி வைக்கப்பட்ட எந்த ஒரு எண்ணமோ உணர்வுகளோ வீரியத்தோட வெளியே வர்றதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கும். அது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நாம உணர்ச்சி வசப்பட்ட நிலையில கோபமாகவோ அழுகையாவோ இல்ல வேறு விதமான உணர்வுகளாவோ வெளிப்பட்டு நமக்கு துன்பத்தை ஏற்படுத்திடும். எண்ணங்களோட குப்பை தான் மனம். அந்த குப்பைகளை கிளியர் பண்ணிட்டோம்னா மனசு எப்பயுமே அமைதியா இருக்கும். நம்ம தினசரி வாழ்க்கையில நாம ஒருபோதும் எண்ணங்களை கவனிக்கிறது இல்லை. ஆனா தியானத்துல மட்டும்தான் அதை சுலபமா செய்ய முடியும். தியான பயிற்சி செய்ய செய்யதான் உங்களோட எண்ணங்களும் நேர்மறையா மாறும், எண்ணங்களற்ற நிலையும் வரும். நீங்க தினமும் விழிப்புணர்வோட தியான பயிற்சி செய்ய ஆரம்பத்துல நிறைய எண்ணங்கள் வரும். ஏன்னா நம்ம மனசுல ஏற்கனவே நாம பதிஞ்சு வச்சிருக்கிற பழைய எண்ண பதிவுகள் எல்லாம் வெளியேற ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நாம சந்திச்ச பிரச்சனைகள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். ஆனா இதை பத்தி நாம எந்த கவலையும் அடையாம வர்ற எண்ணங்களோட நம்மளை தொடர்பு படுத்தாம தொடர்ந்து பயிற்சி செஞ்சோம்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த எண்ண குப்பைகள் மனசுல இருந்து வெளியேறி மனசு அமைதி அடையும். நல்ல எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். எண்ண ஓட்டமும் குறைய ஆரம்பிக்கும். இன்னும் சிலருக்கு Meditation ஐ பண்ணா எங்க சாமியார் ஆயிடுவோமோ, இந்த உலக வாழ்க்கையில அதிகமா ஈடுபட முடியாதோ அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனா இந்த உலக வரலாற்றுல அதிகம் சாதிச்சவங்களோட வாழ்க்கையை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க தினமும் தியான பயிற்சியை மேற்கொண்டதை நீங்க பார்க்கலாம். தியான பயிற்சி செய்யறவங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில என்ன பண்ணணுங்கிற ஒரு கிளாரிட்டியே இருக்கும். அவங்களால மட்டும்தான் சரியான முடிவுகளை எடுக்கவும் முடியும், எடுத்த முடிவுகளை ஒழுங்கா செயல்படுத்தவும் முடியும். தியான பயிற்சி பண்றவங்களுக்கு மட்டும்தான் மனசு அவங்க கண்ட்ரோல்ல இருக்கும். மத்தவங்க எல்லாம் மனசோட கண்ட்ரோல்ல தான் இருப்பாங்க. இந்த மாதிரி தியான பயிற்சிகளை செய்யும் போது ஒரு குருவோட துணையோட செய்யறது தான் நல்லது. ஏன்னா இந்த மாதிரி பயிற்சிகள் செய்யும் போது மனசு தூய்மை அடையும். அதனால உங்களுக்குள்ள நிறைய கேள்விகளும் வரும். உங்களுக்கு ஏற்படுற கேள்விகளுக்கான பதிலை சொல்றதுக்கும் இந்த பயிற்சியின் மூலமா கிடைக்கிற பலன்களை சரியான விதத்துல பயன்படுத்துறதுக்கும் உங்களுக்கு வழிகாட்ட ஒரு குரு தேவை. அதனால ஏதாவது ஒரு Meditation சென்டருக்கு போய் ஒரு குரு கிட்ட இந்த பயிற்சியை எடுத்துக்கிறது நல்லது. சிலர் தியான பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் வீட்டுல எந்த முயற்சியும் செய்யாம நமக்கு எந்த ஒரு சேஞ்சும் நடக்கலன்னு நினைச்சு அவங்க அந்த பயிற்சி செய்யறதையே நிறுத்திடுறாங்க. எந்த ஒரு பயிற்சி முறையாக இருந்தாலும் அதை நீங்க தினமும் செஞ்சா மட்டும்தான் பலன் கிடைக்கும். இந்த தியான பயிற்சியை பாதியில நிறுத்துறங்கிறது ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருந்து நோயாளி பாதியில எந்திரிச்சு போறதுக்கு சமம். ஏன்னா தியான பயிற்சியை ரெகுலரா செய்யும் போது மனசு ஒரு நிலைக்கு வந்துகிட்டு இருக்கும். நம்ம அதை பாதியிலே நிறுத்தணும்னு வச்சுக்கோங்க, எல்லாமே ரிவர்ஸ் ஆயிடும். சிலர் தியான பயிற்சி செய்யறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ஒரு மணி நேரம் உங்க மனசை சரி செய்யறதுக்கும் உண்மையாவே மகிழ்ச்சியா வாழ்றதுக்கும் ஒதுக்க முடியாதா? இப்ப நம்மளால செய்ய முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் வயசான பிறகு கண்டிப்பா செய்ய முடியாது. ஏன்னா இருபது வயசுல தியான பயிற்சி பண்ணாம அறுபது வயசுக்கு அப்புறம் பண்ணணும்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா அறுபது வயசு ஆகும்போது நம்ம உடம்பும் மனசும் அதுக்கு சப்போர்ட் பண்ணாது. வயசான காலத்துல பண்ணும்போது கொஞ்சம் முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டு தான் நம்ம பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த உடலுக்கு தேவையான பலமும் சக்தியும் வயசானதுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்காது.
நமக்கு வயசான பிறகு நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னா, சின்ன வயசுலேயே இந்த பயிற்சியெல்லாம் செஞ்சுருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தவறுகளை விழிப்புணர்வு இல்லாதனால செஞ்சுருக்கோங்கிறதும், நாம் செஞ்ச தவறுகளுக்கான பலனை தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறதும் நமக்கு தெரிய வரும். நாம் இந்த வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணும்னு நினச்சி முயற்சி செஞ்சுட்டே இருந்திருப்போம். அது எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிற அறிவும் விழிப்புணர்வு இல்லாதனால நாம் எவ்வளோ வாய்ப்புகளை தவற விட்டுருக்கோங்கிறதும், அதை சுலபமாக அடையிறதுக்கான வழிமுறைகள் நமக்கு கிடைச்சிருக்குங்கிறதும் நமக்கு புரிய வரும். நம்முடைய அகங்காரத்தினால இந்த வாழ்க்கையில நம்ம எவ்வளோ விஷயங்களை இழந்திருக்கோங்கிறதும் நமக்கு தெரிய வரும். இப்போ நம்ம எந்த வயசுல இருந்தாலும் இனியாவது இந்த மாதிரி பயிற்சிகளை பண்ணணுங்கிற எண்ணம் வந்து அதற்கான முயற்சிகளை நாம் எடுக்க ஆரம்பிச்சோம்னா மிச்சம் மீதி இருக்கிற இந்த வாழ்க்கையை கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டு போகலாம். நம்ம மனசு பார்க்குற எல்லா விஷயங்கள் மேலேயும் ஆசைப்படும். ஆனால் இந்த பயிற்சியை பண்ணுறவங்களுக்கு எந்த விஷயம் நமக்கு கிடைக்கும், எது நமக்கு ஒத்து வரும், எது நமக்கு உண்மையிலே தேவைப்படும், எந்த மாதிரி ஆசைகள் நமக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது புரியும். நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் கவனித்து பார்த்தோன்னா நம்ம என்னைக்கு தான் ஃப்ரீயாக இருந்திருக்கோம், எல்லா நாளும் நம்ம பிஸியாக தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பயிற்சி பண்ணுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நாம் நினச்சோன்னா நாம் சாகிற வரைக்குமே நமக்கு ஒரு நாள் நேரம் இருக்க போகிறதில்ல. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் உடனே செய்யாமல் தடுக்கிறதுல நம்ம மனசு நல்ல தந்திரமாக செயல்படும். இந்த மனசு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எல்லாத்தையும் தள்ளி போட தான் பார்க்கும். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நாம் கொஞ்சம் முயற்சி எடுத்தோம்னா டெய்லி நம்மளால் பயிற்சி பண்ண முடியும். ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இப்போ நம்மளால் எந்த ஒரு பயிற்சியும் செய்ய முடியலன்னா அதை எந்த காலத்துலேயும் செய்ய முடியாது.
தியான பயிற்சியை தினமும் செய்யறதால செய்யற வேலையில உங்களுக்கு கவனமும் அதை திறம்பட சீக்கிரமா செஞ்சு முடிக்கிற திறமையும் உங்களுக்கு வரும். இன்னும் சிலர் தியானம் பண்ணா பணம் சம்பாதிக்கிற எண்ணம் வராது அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. நம்ம அந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு பணம் அவசியம். ஆனா அது எந்த அளவுக்கு தேவைங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும்.
உலகத்துல இருக்கிற சில கோடீஸ்வரர்கள்
தியான பயிற்சி பண்றவங்க தான். ஆனா
கடினமான சூழ்நிலையில
மன நிம்மதிக்காக அவங்க பண்றது தியானம் தான்.
மன அமைதியும் உடல் வலிமை இருந்தாதான் எந்த காலத்திலையும் எந்த வயசுலையும் சாதிக்க முடியும்.
நீங்க பண்ற தியான பயிற்சிக்கும் சம்பாதிக்கிற பணத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா சம்பாதிக்கிற பணத்தை முறையா தர்மப்படி அடுத்தவங்களை ஏமாத்தாம சம்பாதிக்கிறங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். இன்னைக்கு படிக்கிற மாணவ மாணவிகள்லாம் தியான பயிற்சி பண்ணாங்கன்னா அவங்களால படிப்புல இன்னும் அதிகமா கவனம் செலுத்த முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும்,
படிக்கிற விஷயத்த சீக்கிரமா படிக்க முடியும், அதை ஞாபகத்துல வச்சுக்கவும் முடியும்.
இந்த பயிற்சிகளை செய்யற ஒருத்தருக்கு தான் முதல்ல தனக்கு என்ன தேவைங்கிறதே தெரியும். தன்னோட வாழ்க்கையில எதை பண்ணா சாதிக்க முடியும் அப்படிங்கிற டிசிஷன் எடுக்கிற திறமை அவங்களுக்கு வரும். வாழ்க்கை பத்தின தேவையில்லாத பயங்கள் அவங்கள விட்டு போகும். அவங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும்.
எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இந்த வாழ்க்கையை எப்படி அழகா வாழ்றது அப்படிங்கிறது புரியும். இன்னும் சிலருக்கு நாம எங்க சன்னியாசியா போயிருவோமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். நாம இப்ப இருக்கிற இடத்துல, இருக்கிற நிலையில, இந்த உலகத்துல நம்மளை சுத்தி நடக்கிற எந்த ஒரு விஷயமும் நம்மளுடைய உணர்வுகளை பாதிக்காத அளவுக்கு நம்மளால இருக்க முடியும்னா அதுதாங்க உண்மையான சன்னியாசம். கோடி புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான், கிடைச்ச வாழ்க்கைய முழுசா சந்தோஷமா வாழ்ந்தவங்களுக்கு தான், இந்த உலக மக்களை நல்வழிப்படுத்தி அவங்கள தர்மப்படி வாழ வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்கள் மேலையும் அன்பு செலுத்துறவங்களுக்கு தான், ஆசைகள் பத்தின புரிதல் வந்து இந்த வாழ்க்கையை முழுமையாக அனுபவிச்சு வாழ்ந்தவங்களுக்கு தான் சன்னியாச யோகமே கிடைக்கும். இதுல நாம எங்க இருக்கோம்னு இப்ப நமக்கு புரிஞ்சிருக்கும். முதல்ல நம்மளை சரி செய்யறதுக்கான முயற்சியை நாம செய்வோம். திருக்குறள்ல அறம், பொருள், இன்பம், வீடு இதை பத்தி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது அறத்தின் வழி நின்று பொருள் தேடி முறையாக இன்பம் துய்த்து வீடு பேரடைதல். அப்படின்னா தர்மப்படி வாழ்ந்து பணம் சம்பாதிச்சு பொருள் ஈட்டி இல்லற வாழ்க்கையில கிடைக்கிற இன்பங்களையும் அனுபவிச்சு ஆசைகள் பத்தின புரிதல் வந்து இந்த வாழ்க்கையில யாருக்கு நிம்மதி கிடைக்குதோ அவங்களாலதான் மோட்சத்துக்கு செல்ல முடியும். சமஸ்கிருதத்துல இதை தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிற அற்புதமான விஷயங்கள். தியானம் மோட்சத்துக்கான பயிற்சி தான். ஆனா அறம், பொருள், இன்பம் இந்த மூணு விஷயங்களையும் சரியான முறையில அடையிறதுக்கு தியானம் உங்களுக்கு வழிகாட்டும். பல ரிஷிகள், மகான்கள், முனிவர்கள், சித்தர்கள், புத்தர்கள் வாழ்ந்த வாழ்ந்துட்டு இருக்கிற பூமி இது. இங்க ஒருத்தனால நிம்மதியா வாழ முடியலன்னா அவன் உலகத்துல வேற எங்க போனாலும் அவனால நிம்மதியா இருக்க முடியாது. நம்ம மனசுக்கு தெரியாத புரியாத எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முதல்ல செய்யும் போது பயம்தான் வரும். ஆனா தியான பயிற்சிகளை முறையா செஞ்சோம்னா அந்த பயம் போய் ஒரு தெளிவு வரும். நம்ம எதுக்காக அந்த பயிற்சி செய்யறோங்கிற புரிதலும் வரும். அதே மாதிரி இந்த யூடியூப் பார்த்து Meditation பண்றதெல்லாம் நல்ல விஷயமே இல்லை. ஏன்னா ஒரு குரு முன்னாடி நீங்க பயிற்சி செய்யும் போது மட்டும்தான் உங்க உடல்ல நடக்கிற மாற்றங்களை அவரால் கவனிக்க முடியும். நம்ம உடல்ல மனசுல ஏற்படுற மாற்றங்களுக்கு ஏற்ப சரியான பயிற்சி முறைகளையும் சரியான வழிகாட்டுதலையும் அவங்களால தர முடியும். நீங்க உங்க வாழ்க்கையில என்னைக்காவது உங்க எண்ணங்களை கவனிச்சது உண்டா? ஜஸ்ட் இந்த செகண்ட் அதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க கவனிக்கிற அந்த நிமிஷமே அந்த எண்ணம் மாறியதை நீங்க இப்ப பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப நீங்க தேட்டர்ல படம் பார்த்தீங்கன்னா அதை உங்களால நிறுத்த முடியாது. அடுத்தடுத்த காட்சிகள் போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம மனம்ங்கிற தேட்டர்ல எண்ணங்கள்ன்ற காட்சி ஓடிக்கிட்டே இருக்கும். வெந்தது வேகாதது, ஏத்த வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்காரன், அவன் செஞ்சது இவன் செஞ்சது அப்படின்னு எல்லாம் ஓடி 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 ஒரு கட்டத்துல நம்ம படம் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன, வெறும் எம்டி ஸ்கிரீன் தான், மனமற்ற நிலை தான். நமக்கு வர்ற Thoughts எல்லாத்தையும் திங்கிங்கா மாத்திட்டோம்னா மனசுல நிம்மதி இருக்காது. வர்ற எண்ணத்தை ஒரு எண்ணமாவே பாக்குறதுக்கும் நம்ம மனசை எம்டியா வச்சுக்கிறதுக்கும் உதவுற ஒரே பயிற்சி தியானம் மட்டும்தான்.
தியான பயிற்சிங்கிறது வெறும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ற பயிற்சியா மட்டும் இருக்கக்கூடாது. நாம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு வேலையையும் கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் நம்ம செய்ய முயற்சி பண்ணோம்னா அதுவே தியானமா மாறிடும். ஆனா இந்த விழிப்புணர்ச்சி நமக்கு இயல்பாவே வர்றதுக்கு ஆரம்ப நிலையில நம்ம தினமும் செய்யற இந்த தியான பயிற்சி அதுக்கு உதவி பண்ணும். நம்மளுடைய மனசு ஒண்ணு பாஸ்ட் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கும், இல்லைன்னா ஃபியூச்சர் நினைச்சு பயந்துகிட்டு இருக்கும். நிகழ்காலத்துல இந்த கணத்துல விழிப்புணர்வோடு இருக்கிற ஒரு மனுஷனாலதான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும்.
அதனால ஒரு குடும்பமா தியான பயிற்சி செய்ய முயற்சி செய்யுங்க.
நம்மளுடைய விழிப்புணர்வு அதிகரிக்கிறதால
நாம செஞ்ச கர்மங்களோட வினைப்பதிவுகளோட தாக்கங்களும் குறையும். நம்ம கர்ம வினைகள் குறையும் போது வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும்.
அதனால ஒரு குருவோட துணையோட மகிழ்ச்சியாக பயிற்சி செய்வோம், அமைதியாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.